கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அகழ்வாராய்தல் மூலம் குணமாற வேதாகமத்தை தியானிப்பது எப்படி, Inductive Bible study on goodness என்ற பாடத்தை படிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஏன் அகழ்வாராய்ந்து வேதாகமத்தை படிக்க வேண்டும்? காரணம் என்ன? வேதத்தை வெறுமனே வாசித்தால் போதாது என்று பல மக்களுக்கு மனதில் ஆழமான கேள்விகள் இருக்கு. நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலுடைய குணங்கள் மாறணும் அப்படின்னா வேதத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அந்த வசனம் சொல்லப்பட்டது. அவர்கள் வேதத்தை தினந்தோறும் ஆராய்ச்சி செய்ததினால் தெசலோனிக்கேயர்களை விட நற்குணசாலிகளாக மாறினார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையுடைய குணங்கள் எப்பொழுது மாறும்? வேதத்தை ஆராய்ச்சி செய்து கவனமாக படிக்கும்போது நம்முடைய குணங்கள் மாறுகிறது. இரண்டாவது, யோவான் ஐந்தாம் அதிகாரத்துடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளெல்லாம் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்ப நம்ம வேத வாக்கியங்களை ஆராய்ந்து கவனமாக படிக்கும்போது நமக்கு நித்திய ஜீவன், பரலோகம் நமக்கு கிடைக்கிறது. மூன்றாவது, இப்படி வேதாகமத்தை நாம் தெளிவாக ஆழமாக இந்த IBS முறை மூலம் கற்றுக்கொண்டால் நிறைய விஷயங்களை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். இப்ப நான் ஏன் அகழ்வாராய்ந்து வேதாகமத்தை படிக்கணும்? காரணம் என்ன? என்னுடைய குணம் மாறுது, எனக்கு பரலோக ராஜ்யம் இருக்கிறது, நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள இந்த முறை எனக்கு ஏதுவாக இருக்கிறது. அப்படி நம்ம இந்த முறையை கற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய அனைவருடைய வாழ்க்கையிலும் வேதத்தில் உள்ள நிறைய ரகசியங்களை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது, IBS முறையில் வேதாகமத்தை கற்றுக்கொள்வது எப்படி? இந்த அகழ்வாராய்தல் மூலம் வேதாகமத்தை நாம் எப்படி கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள போகிறோம் என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல அப்சர்வேஷன், கண்டுணர்தல். ஒரு வேதாகம பகுதியை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்ட அந்த வேத பகுதியிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை மிக கவனமாக உற்று நோக்குவதாகும். ஏதோ ஒரு வேதாகம பகுதி, பிலமோனாக இருக்கலாம், யோவானாக இருக்கலாம், எந்த வேத பகுதியாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ள அந்த வேத பகுதியில கவனமா உற்று பார்ப்பது அப்சர்வேஷன். ஒரு ஸ்பாஞ்ச் இருக்கு, தண்ணி கீழே ஊத்திட்டோம். ஸோ துடைக்கணும் அப்படின்னா அந்த ஸ்பாஞ்சை வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணி, அந்த ஸ்பாஞ்சு வந்து அந்த தண்ணி அப்படியே உள்ளிழுக்கும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ளிழுக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி அந்த கொடுக்கப்பட்டுள்ள வேத பகுதியிலிருந்து அதை அப்படியே உறிஞ்சி எடுப்பது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மைக்ரோஸ்கோப், ஒரு சின்ன நுண்ணுயிரியாக இருந்தாலும் அதை லென்ஸ் வச்சு பார்க்கும்போது மிக தெளிவாக தெரிகிறது. அதை போல வேதாகமத்தை படிப்பது, உற்று கவனிப்பது, அந்த வேத பகுதியில என்ன சொல்லப்பட்டிருக்குது என்பதை கவனமாக உற்று கவனிப்பது. மூன்றாவது, கடலுக்கு போய் மீன் பிடிக்கும் போது வலையில நிறைய விதமான மீன்கள் இருக்கும். மத்தி மீன், சங்கரா மீன், வஞ்சர மீன் அப்படின்னு. ஸோ எல்லா மீன்களையும் பிடித்து தனித்தனியாக எடுப்பது, பிரிக்கிறாங்க. எல்லாத்தையும் விற்கும் போது மொத்தமா விற்க மாட்டாங்க. அந்தந்த வகை மீன்களை தனித்தனியாக பிரித்து விற்பார். அப்போ சொல்லப்பட்ட செய்தி என்ன என்பதை உற்று நோக்குவது, அதுல என்ன இருக்கிறது என்பதை கவனமாக உற்று பார்ப்பது. இதுதான் IBS, அதாவது அகழ்வாராய்தல் முதல் படி. இரண்டாவது, விளக்கமளித்தல். என்ன செய்தி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த செய்திக்கான விளக்கம், அதாவது எடுத்துக்கொண்ட வேத பகுதியிலிருந்து நீங்கள் சேகரித்த கருத்துக்களை அப்பகுதியின் சரியான அர்த்தத்தை கண்டுபிடித்தல். இப்ப நம்ம ஒரு வேத பகுதியை படிக்கிறோம் அப்படின்னா அந்த வேத பகுதியிலிருந்து ஒரு கருத்து எடுத்திருக்கோம். அந்த கருத்துக்கு சரியான கருத்து எது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறது, அதோடைய பின்னணி நிலவரத்திலிருந்து நாம கண்டுபிடிக்கிறது. மூன்றாவது, கடைபிடித்தல், அப்ளிகேஷன். எடுத்துக்கொண்ட அந்த வேத பகுதியிலிருந்து என்ன கற்றுக்கொண்டோமோ கற்றுக்கொண்ட சரியான விளக்கத்தை அந்த சத்தியத்தின் அடிப்படையில் கடைபிடிப்பதாகும். இந்த அகழ்வாராய்துல மூணே மூணு படி, ரொம்ப எளிமையானது. ஒரு வேதாகம பகுதி எடுக்கிறோம், அந்த பகுதியை உற்று நோக்குறோம். ரெண்டாவது அந்த பகுதிக்கு விளக்கம் கொடுக்குறோம். மூணாவது என்ன விளக்கம் கொடுக்குறோமோ அதை நாமும் சொல்லி கொடுத்த மக்களும் இணைந்து கடைபிடிக்கிறோம். Observation, interpretation, application. உற்று நோக்குதல், விளக்கமளித்தல், கடைபிடித்தல். ரொம்ப எளிமை. குணமாற IBS முறை மூலமாக வேதாகமத்தை கற்றுக்கொள்வது எப்படி? இப்ப நம்ம ஒரு வேதாகம பகுதியை எடுத்து இந்த IBS முறையில படிக்க போறோம். இப்ப எப்படி இந்த IBS முறையை நம்ம படிக்க போறோம் அப்படின்றத நீங்க கவனமா கவனிங்க. இது உங்க வாழ்க்கைக்கு மிகுந்த பயனுள்ளதா இருக்கும். நீங்க தொடர்ந்து உங்களுடைய வீட்டிலையும் உங்களுடைய திருச்சபையிலையும் உங்களுடைய மக்களுக்கு நீங்க இதை சொல்லிக் கொடுக்கணும். இப்ப நம்ம ஒரு வேத பகுதி எடுத்திருக்கோம், பிலமோன். ஒரே ஒரு அதிகாரம் தான், குறைவான வசனங்கள், ஆனா ஏகப்பட்ட சத்தியங்கள் அதுக்குள் மறைந்திருக்கிறது. இப்ப இந்த IBS முறை மூலமாக அதுல இருந்து வேத சத்தியங்களை நம்ம முதல்ல என்ன செய்ய போறோம், கண்டுணர போறோம். ரெண்டாவது அதுக்கான விளக்கம் கொடுக்க போறோம். மூணாவது நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தும்.
ஓகே, இப்போ பிலமோன் வேத பகுதி எடுத்தாச்சு. அதுல பாத்தீங்கன்னா மூன்று மிக முக்கியமான நபர்கள் வராங்க. பவுல், பிலமோன், ஒனேசிமு. மூணு பேரை பற்றி அங்கே சொல்லப்படுறது. மூன்று மிக முக்கிய கதாபாத்திரம். அடுத்தது முக்கியமான வார்த்தை அந்த பிலமோன் அதிகாரத்துல பதினாலாவது வசனம், நற்கிரியை அப்படின்ற வார்த்தை அதுல சொல்லப்பட்டிருக்கு. நற்கிரியை அப்படின்னா நல்ல செயல்கள். அடுத்தது இன்னொரு வார்த்தை பிரயோஜனம் உள்ளவன் அப்படின்ற வார்த்தை அங்க சொல்லப்பட்டிருக்குது. அது வசனம் பதினொன்னுல இருக்கு. இப்ப நம்ம பாருங்க, தனித்தனியா பிரிக்கிறோம். ஒரு வேதாகம பகுதியை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது அதுல முக்கிய முக்கியமான கதாபாத்திரங்கள் யாரு, அப்புறம் அதுல முக்கிய வார்த்தை என்ன, என்ன வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தது அதோடைய கருப்பொருள் என்ன, அதோடைய தீம், இந்த வேதாகம பகுதி எதை பற்றி சொல்ல வருகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த வேதாகம பகுதி நற்செயல் அல்லது நற்குணம் அப்படின்றத பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம இப்போ அடுத்தது பார்க்கலாம். பவுல் வாழ்க்கையில் இருந்த நற்குணம். இப்ப நம்ம ஏற்கனவே மூணு பேர் இருக்கிறதா பார்த்தோம். பவுல், பிலமோன், பவுல், ஒனேசிமு. இப்ப பவுல் வாழ்க்கையில் இருந்த நற்குணம் அல்லது நற்செயல் அப்படின்னு பார்ப்போம். வசனம் நாலுல நீங்க வாசிங்க அப்படின்னா, இந்த வசனம் நாலுடைய கருத்து மக்களை விசாரிக்கிறவர். அப்போ அவர் எங்க பயணம் போனாலும் எங்க போனாலும் மக்களை விசாரிக்கிறவராக இருந்தார் பவுல் இருந்தார். அது ஒரு அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நற்குணங்கள். ரெண்டாவது வசனம் ஒன்னும் பனிரெண்டும், உடன் ஊழியர் மேல் பிரியம் உள்ளவராக இருந்தார். இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் உடன் ஊழியர் மேல பிரியம் உள்ளவர்களாக இருக்கிறோம், கவனிக்கணும். அடுத்தது வசனம் ஒன்னும் எட்டும், இயேசு கிறிஸ்துவுக்காக பாடுபட்டவர். மிக முக்கியமானது. இன்னைக்கு உலகத்திற்காக, குடும்பத்திற்காக, எதுக்கெல்லாமே மக்கள் உழைக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்காக எத்தனை சதவீதம் உழைக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அடுத்தது அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அன்பின் நிமித்தம் மன்றாடுகிறார். மிக முக்கியமானது. வசனம் ஒன்பதும் பதினேழும். தன்னால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஒனேசிமுக்காக பிலமோனிடம் மன்றாடுகிறார். பவுலுடைய விசுவாசித்தான் பிலமோன். ஆனால் அவரிடமே அதிகாரத்தை காட்டாமல் அன்பின் நிமித்தம் அவரை மன்றாடுகிறார். இது ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நற்குணம். நிச்சயமா இந்த மாதிரி நற்குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில அவசியம், கட்டாயம் தேவை. அடுத்தது பிறருக்காக உழைப்பவர். வசனம் பதினெட்டு பத்தொன்பது. இன்னைக்கு நிறைய பேர் நமக்காகவே உழைக்கிறோம். ஆனா பவுல் பிறருக்காகவே உழைத்தவர்.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மக்களை உற்சாகப்படுத்துகிறவர். இன்னைக்கு இந்த ஒரு தனிப்பட்ட குணம் இல்லாதனால உற்சாகப்படுத்த முடியாத படி மக்கள் சோர்ந்து போறாங்க. அப்போ பவுல் பார்த்தீங்கன்னா உற்சாகப்படுத்துகிறவராக இருந்திருக்கு. ஸோ உற்சாகப்படுத்துதல் வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு நற்குணம், அது அவசியமான தேவையான ஒரு நற்குணம். அடுத்தது மக்கள் மீது நம்பிக்கை வைப்பவர். வசனம் இருபத்தி ஒண்ணு. இப்ப நம்ம இதுல ஏழு குறிப்பு சொல்லியிருக்கோம். மொத்தம் இந்த பிலமோன்ல பவுலுடைய வாழ்க்கையில இருந்த நற்குணங்கள் பதினாலுக்கும் மேற்பட்டவை இருக்கிறது. நம்ம சுருக்கமா இந்த ஏழை மட்டும் சொல்லியிருக்கிறோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இதுல இவ்வளோ அந்த வேதாகம பகுதியிலிருந்து நம்ம அதை உற்று பார்த்து அதுல என்ன இருக்குன்னு தனித்தனியா பிரிக்கிறோம். நம்ம எது எது சம்பந்தமா தேடுறோம்? நற்குணம் சம்பந்தமா தேடுறோம். அப்ப அதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரைட். அடுத்ததாக பிலமோன் வாழ்க்கையில் இருந்த நற்குணம். பிலமோன் வாழ்க்கையில என்ன நற்குணங்கள் இருந்துச்சு? ஊழியத்திற்காக வீட்டை கொடுத்து, வசனம் ரெண்டு. சோ மக்கள் கூடுவதற்காக, மக்கள் தேவனை ஆராதிப்பதற்காக, தேவனிடம் விண்ணப்பம் செய்வதற்காக தன்னுடைய வீட்டையே ஊழியத்துக்காக கொடுத்தார். இரண்டாவது, நன்மை செய்கிறவர். மிக முக்கியமான நற்குணம். மக்களுக்காக ஊழியர்களுக்காக நன்மை செய்கிறவர். என் ஆத்துமாவை இளைப்பாற பண்ணினவர் என்று சொல்லி பவுல் சொல்றார். நன்மை செய்கிறவர். அடுத்தது எதிர்பார்ப்புக்கும் அதிகமாக வேலை செய்தவர். இருபத்தி ஓராவது வசனம். இப்போ பொதுவா மக்கள் எப்படி வேலை செய்வாங்க அப்படின்னா, தனக்கு என்ன கிடைக்கிறதோ அதுக்கு குறைவா தான் வேலை செய்வாங்க. ஆஹ் அவருடைய பாஸ், அவருடைய தலைவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதற்கும் குறைவா இருக்கும். ஆனா பிலமோன் தன்னிடம் என்ன எதிர்பார்க்கப்பட்டதோ அதை விட மிக அதிகமாக வேலை செய்தவர். அதனால்தான் பவுல் சொல்றார், எதிர்பார்ப்புக்கும் மிக அதிகமாக வேலை செய்தவர். அந்த வசனத்தை நம்ம படிச்சோம் அப்படின்னா நமக்கு புரியும். அடுத்தது நான்காவதாக ஊழியர்களை விசாரித்தவர். வசனம் ஏழு, இருபது, இருபத்தி ரெண்டு. அடுத்தது ஒநேசிமு வாழ்க்கையில் இருந்த நற்குணம். பிரயோஜனமானவன், பிரயோஜனம் உள்ளவன். வசனம் பதினொன்னு பதினஞ்சு. அப்ப ஏற்கனவே பிரயோஜனம் இல்லாதவர் இப்பொழுது பிரயோஜனமாக்கப்பட்டிருக்கிறார். ஓ, அற்புதமான வாழ்க்கை மாற்றம் அவருடைய வாழ்க்கையில. ரெண்டாவது, என் உள்ளம் போல் உள்ளவன் பவுல் சொல்றார். அப்போ பவுலுக்கு எப்படி எவ்வளவு க்ளோஸா இருந்தா, எவ்வளவு அர்ப்பணிப்பா இருந்தா, சொல்ற பேச்சை கேட்கறதா இருந்தா இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். நான் என்ன நினைக்கிறேனோ அதை அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். என் உள்ளம் போல் உள்ள அவன்.
அப்போ நம்ம மூணு பேருடைய வாழ்க்கையும் பார்த்தோம், பவுல், பிலமோன், ஒநேசிமு. சோ பவுல் அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட நற்குணம், பிலமோன் வாழ்க்கையில் காணப்பட்ட நற்குணம், ஒநேசிமு வாழ்க்கையில் காணப்பட்ட நற்குணம். பவுல் ஒரு ஊழியராக வைத்துக் கொள்ளலாம், பிலமோன் ஒரு வளர்ந்த விசுவாசியாக வைத்துக் கொள்ளலாம், ஒநேசிமு புதிதாக வளர்கிற விசுவாசியாக வைத்துக் கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூணு பேருக்குமே, மூணு கேட்டகரிக்குமே இதுல செய்தி இருக்கிறது. ஊழியருக்கும் செய்தி இருக்கிறது, வளர்ந்த விசுவாசிக்கும் செய்தி இருக்கிறது, புதிதாக ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கும் இதுல செய்தி இருக்கிறது. அப்ப நம்ம இதை மூணு பிரிவா பிரிச்சு நம்ம இதை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆனா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரே ஒரு அதிகாரம், ஆனா இவ்வளவு ஆழமான விஷயங்கள் இவற்றுக்குள் அடங்கியிருக்கிறது என்பது மிக ஆச்சரியமான விஷயம். ஸோ அதனாலதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம், IBS முறை வந்து நம்ம உற்று பார்த்து ஆஹ் படிச்சோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. பொதுவாக எப்படி சொல்லுவாங்க, உற்று நோக்கினால் கற்றுக்கொள்வீர்கள். அப்ப நம்ம உற்று பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். மூணாவது, ஒநேசிமு வாழ்க்கையில் பிரியமுள்ளவன், வசனம் பதினாறு. அப்போ பிரியமுள்ளவனாகவும் வாழ்ந்திருக்கிறார். ரைட், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு நடைமுறை பயிற்சி பண்ண போறோம். இப்ப நம்ம ஏற்கனவே பிலமோன் அதிகாரத்தை பத்தி ஃபுல்லா படிச்சோம், ஆஹ் அதுல உற்று பார்த்தோம், அதுல விளக்கத்தை கண்டுபிடிச்சோம், அது நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த போறோம். இப்போ நீங்கெல்லாம் ஒரு ஒரு நோட்டு, உங்களுடைய பைபிள் எடுத்துக்கங்க, ஒரு நடைமுறை பயிற்சி ஒன்று செஞ்சு பாருங்க. எப்பவுமே கேட்டதை உடனே நடைமுறை செஞ்சா நம்முடைய மனசுல அது நீண்ட நாட்களாக நிலைத்திருக்கும், இல்லைன்னா மறந்துடுவோம். அதனால ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக நீங்க ஒதுக்குங்க. நடைமுறை பயிற்சி நம்ம ஒன்று செஞ்சு பார்ப்போம். ஒரு வேதாகம பகுதி எடுத்துக்கலாம், மூணு யோவான் எல்லாம் எடுத்துங்க, மூணு யோவான் அதை எடுத்துங்க. அதுல முக்கியமான நபர்கள் யார் யார் வராங்கன்னு பாருங்க, முக்கிய வார்த்தை என்னன்னு பாருங்க, கருப்பொருள் என்ன, வேதாகம பகுதியிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டவை என்ன அப்படின்னு படிங்க, பிரிங்க, படிச்சு அதை நீங்க உங்க வாழ்க்கையில அபியாசம் பண்ணுங்க. இப்படி எல்லா வேதாகம பகுதிகளையும் நீங்க இந்த முறை மூலமா படிப்பதனால நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்படி நிறைய வேத பாடங்களை கற்று நீங்கள் பயனடையும்படி உங்களை அன்பாய் வாழ்த்துகிறோம். நீங்கள் படிக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் விளக்கி தருவாராக. Thank you. God bless you. மீண்டும் அடுத்த பாடத்தில் நாம் சந்திக்கலாம்.